ஸோ இதான் மாடலு. செமையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டு கலர் மேட்சிங்கில் செமையாக கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது உங்களுக்கு. ஸோ கலர் பாருங்களேன், வேறு லெவலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து கோட் மாதிரி. ஸோ அந்த மாதிரி மிக்சர் மேட்சில் வந்துடும். ரேட்டுன்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா வரும். ஸோ பார்த்தீங்கன்னா லாங் ஜிப்பில் கொடுத்துருக்கோம். ஸோ இது நார்மலாக எவ்வளோ இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும் ஜிப்பு. உங்களுக்கு கீழே அப்படியே டபுளாக வந்துடும் ஜிப்பு உங்களுக்கு லாங்காக. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜிப்லேயே உங்களுக்கு சைடு ஃபீடிங் இதோட வந்துடும். ஏன்னா ஃபீடிங் நைட்டி நிறையா பேர் கேட்பாங்க. எல்லாத்துக்கும் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Km Textiles தாங்க இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நைட்டி, ப்ளவுஸு, அப்புறம் டாப்ஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ வாங்க ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். நம்ம Km Textiles எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ளே தான் நம்ம கடை இருக்குது. அப்படியே சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா மூணாவது கடை தான் நம்ம கடை, ரைட் சைட்லேயே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நைட்டி தாங்க. இது ஃபுல்லாமே நைட்டி தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளோட Km Textiles இது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் retail பொறுத்த வரைக்கும் நீங்கள் சப்போஸ் வெளியூராக இருந்தால் நீங்கள் ஆன்லைனில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வர முடியாதவங்க மினிமம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் நம்ம கொரியர் பண்ணி விட்ருவோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிற கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் ஃபுல்லாக கலெக்ஷன்ஸுமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ரேஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மள்ட்ட வந்து லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நம்ம Km Textiles கொடுத்துருக்கோம் நம்ம ஃபுல்லாக.
ஓகே, இப்போ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா?
ஆ வாங்க பார்க்கலாம் அப்படியே ஒவ்வொன்றா.
இப்போ நம்மகிட்ட என்ன ஸ்டார்ட் ஆகுது?
ஸோ நம்ம Km Textiles பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டுன்னு பார்த்தோம்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ரேட்லேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டல் காட்டன் சொல்லுவோம். இது விலைக்கு தந்தாப்புல தான் அந்த தரமும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு இந்த நைட்டி. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு பக்காவாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் மட்டும் தான் வரும் உங்களுக்கு. இது zip, Titanic, piping, neck model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டைப்பில் வந்துடும் இது. ஸோ கலர் எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குது கலெக்ஷன்ஸ். நீங்கள் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது தந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கலாம் ஒரு ஒரு பீஸு.
இதில் நிறைய டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கா?
ஆ இதில் நிறையா கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தோம்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் இது
நூற்றி எழுபது.
கேஎம்எஸ்ன்னு சொல்லி நமக்கு ஓன் மேனுஃபேக்சரிங்லாம் செம்மையாக கொடுத்துருக்கோம் நம்ம Km Textiles. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அதே மாதிரி தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் வந்துடும். ஸோ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்குது. ஸோ இது அதே மாதிரி தான் ஜிப்பு, டைட்டானிக்கு, பைப்பிங் மாடலில் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில இதெல்லாம் பாக்கெட் வந்துடும் இதில். இது ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஸோ அடுத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம Km Textiles.
ஸோ இது நூற்றி எழுபது, நூற்றி எழுபத்தேழு.
ஆ நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தேழு. ஸோ அடுத்து நம்ம Km Textiles பார்த்தோம்னா இது வந்து நம்ம மொதல் பார்த்த ஃபுல்லாமே நார்மல் நைட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு half and half mix and match இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதுதான் கலெக்ஷன்ஸ் இது ஃபுல்லாமே.
உங்களுக்கு மாடல் ஃபுல்லாக அப்படி வந்துடும். உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படின்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மிக்சர் மேட்ச்சில் வந்துடும். ஸோ ஹைட்டுன்னு எடுத்துட்டோம்னா ஐம்பத்தாறு இன்ச்சு இருக்கும். சைடு ஓவர்லாக் கூட வந்துடும் உங்களுக்கு. இது ரேட் எடுத்துட்டோம்னா உங்களுக்கு இரநூத்தி இது ரேட்டுன்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா வரும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஃபுல்லாமே அஜ்வா. இது பார்த்தீங்கன்னா துணின்னு எடுத்துக்கிட்டா செம்மையாக இருக்கும், சூப்பராக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த துணி. இது ரேட்டுக்கு தந்தாப்புல இருக்கும் உங்களுக்கு, அவ்வளோ அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். சைடில் உங்களுக்கு ஓவர்லாக் கூட வந்துடும், ஸ்டிச்சிங்கோடு வரும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்டிச் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, உங்களுக்கு ஸ்டிச்சுடே வந்துடும், உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியே தான் வரும். ஸோ இதில் எடுத்துக்கிட்டோம்னா X L, double X L, triple X L வரைக்கும் நம்ம கேம் டெக்ஸ்டைலில் அவைலபிளாக இருக்குது, கொடுத்துருக்கோம். ஸோ இது கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே உங்களுக்கு mix and match. Mix and match means off and ஆஃபில் வரும் உங்களுக்கு. ஏன்னா மேலே ஒரு கலர், கீழே ஒரு கலர், இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மெட்டீரியல் நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கேம் டெக்ஸ்டைலில் வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ ரேட்டுலாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பட்ஜெட் ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா மற்ற கடைகளுக்கும் நம்ம கடைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மொத்த விலையில் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் நம்ம கேம் டெக்ஸ்டைலில். ஸோ ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதான் மாடலு, செமையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டு கலர் மேட்சிங்கில் செமையாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கைக்கு ஒரு கலர், உடம்புக்கு, அப்புறம் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது இல்லாமல் சைடு பாக்கெட்டோட கொடுக்குறாங்க உங்களுக்கு. டூ ஃபிஃப்டிலே சூப்பராக இருக்கும். துணி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் தொட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. ஸோ நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நார்மல் நைட்டி தான் இருக்கான்லாம் இல்லை, நம்மள்ட்ட வந்து ஃபேன்சியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் இந்த இதில் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் ஒர்க்கு, ஸோ எம்ப்ராய்டு உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் மிரர் ஒர்க் கூட வந்துடும் இது ஃபுல்லாமே. ஸோ வீடியோவில் வந்து என்னடா இவ்வளோ கம்மியாக காமிக்கிறோம்னு நினைக்காதீங்க. கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது, நிறையா இருக்குது நம்ம கேம் டெக்ஸ்டைலில். ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சில் நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம கேம் டெக்ஸ்டைலில். வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். ஸோ வெளியெல்லாம் எடுத்திங்கன்னா நானூற்றம்பது ரூபாய் குறையாம தான் இருக்கும். நீங்கள் வந்து நேரில் வந்து துணியை தொட்டு பார்த்தே நீங்கள் எடுக்கலாம். ஸோ அவ்வளோ சாஃப்டாக செம்மையாக கொடுத்துருக்கோம் நம்ம கேம் டெக்ஸ்டைலில். மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ ஹைட் எடுத்தோம்னா ஐம்பத்தாறு இன்ச்சு பக்காவாக இருக்கும். இது ஃபுல்லாமே ஓவர்லாக்கு பாக்கெட் எல்லாமே வந்துடும் இந்த. ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறது பார்த்தீங்கன்னா லவ்லி. இது லவ்லின்னா உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம். ஸோ நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதர் பிராண்டும் வச்சுருக்கோம், நம்மளோட பிராண்டு இருக்குது. ஸோ எனக்கு இன்னும் பிராண்டடாக வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் அதையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது ரேஞ்சுன்னு எடுத்துட்டோம்னா நானூற்றம்பது ரூபா ரேஞ்ச் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது மாடல் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இது மாடலே கோட் மாடலில் வந்துருங்க உங்களுக்கு. கோட் மாடலில் வச்சு உங்களுக்கு முன்னாடி ரிப்பன் மாதிரி நாட் மாடலில் வந்துடும். இது நல்லா சாஃப்டாகவும் இருக்குது உங்களுக்கு. ஸோ கலர் பாருங்களேன், வேறு லெவலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து கோட் மாதிரி.
Okay okay super.
So இது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே நம்ம கேம் சைஸ். இது கேம் டெக்ஸ்டைலில் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா துப்பட்டா நைட்டி. நீங்கள் வந்து துப்பட்டாவில் டாப்ஸு இந்த இதுதான் பார்த்துருப்பீங்க. டாப்ஸு சால் போடுற மாதிரி நைட்டிலே இப்போ சால் இது கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா ரம்ஜான் கலெக்ஷன்ஸ், ரம்ஜான் இதுக்கு வேறு லெவலில் அது மூவ் ஆச்சு இது. ஸோ இப்போ அடுத்து ரம்ஜான் முடிஞ்சிருச்சு, அடுத்த ஃபெஸ்டிவல் வருது. ஸோ எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நீங்கள் வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு கலெக்ஷன்ஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. சாலு சாலே உங்களுக்கு ரெண்டு மீட்டர் அளவுக்கு வந்துடும். நல்லா பெருசாக இருக்கும். சா சாலே செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா பெருசாக தாங்க இருக்குது சாலு, நல்லா பெருசாக தான் இருக்குது. ஸோ ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நானூற்றி நானூற்றி சில்லறைக்கிட்ட நம்ம கொடுத்துருக்கோம். நானூற்றி இருபது ரூபா ரேட்டில் நம்ம செம்மையாக கொடுத்துருக்கோம் சாலோட வித்து சாலோட. ஸோ இது ஹேண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு த்ரீ பை ஃபோர்த் மாதிரி வந்துடும். ஸோ நைட்டி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிருக்கோம். ஏன்னா நீங்கள் வந்து நைட்டி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்க, முன்னாடி வீடியோ சொன்ன மாதிரி தான். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, கலெக்ஷன்ஸ் நிறைய நம்ம காமிக்கிறோம். பார்த்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் நீங்கள் எடுக்கணும் அப்படின்லாம் நான் கிடையாது. நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில் ஒரு பீஸ்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். செலக்ட் பண்ணி உங்களுக்கு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க, லாங் ஜிப்பு கேட்பாங்க. இது லாங் ஜிப்பு இது. ஸோ பார்த்தீங்கன்னா லாங் ஜிப்பில் கொடுத்துருக்கோம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில்.
லாங் சீப்புன்னா எவ்வளோ தூரம் வருது?
லாங் ஜிப்புனா உங்களுக்கு இது தெரியாது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது நார்மலாக எவ்வளோ இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும் ஜிப்பு. உங்களுக்கு கீழே அப்படியே டபுளாக வந்துடும் ஜிப்பு உங்களுக்கு லாங்காக. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா லென்த்தாக வந்துடும் ஜிப்பு. ஸோ நம்ம மொதல் பார்த்தது பார்த்தீங்கன்னா லாங் ஜிப்பு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜிப்புலேயே உங்களுக்கு சைடு ஃபீடிங் இதோட வந்துடும். ஏன்னா ஃபீடிங் நைட்டி நிறையா பேர் கேட்பாங்க. ஸோ மதர் நைட்டி இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதிலே உங்களுக்கு கிளாத் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்கோம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் எப்படி இருப்பாங்க, இது டபுள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நல்லா பெருசாக வந்துடும் உங்களுக்கு. இது எடுத்துக்கிட்டோம்னா லென்த் எடுத்தோம்னா உங்களுக்கு ஐம்பத்தாறு வந்துடும். சைடு வந்து இருபத்தாறு இருக்கும் உங்களுக்கு.
ஸோ சைடில் அந்த மாதிரி
ஸோ அந்த மாதிரி சைடில் வந்துடும். சைடில் ஜிப்பு பாருங்கள் எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க, நல்லா லாங்காகவே கொடுத்துருக்காங்க.
ஓகே, அதே சைடு இந்த சைட்லேயும் இருக்குது.
ஆமாம். ஸோ உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிப்பு நார்மலாக சின்னதாக தான் இருக்கும்.
ஸோ மெயின்லேயும் இருக்குது, மெயின்லேயும் இருக்குது.
இது ஆ லாங் ஜிப்பு மாதிரியே கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி மெயின்லேயே வந்துடும் உங்களுக்கு ஜிப்பு. மெயினில் ஷார்ட்டாக இருக்குது, சைடில் வந்து உங்களுக்கு நல்லா லாங் ஜிப்பு மாதிரி நல்லா பெருசாகவே கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்க ஃபுல்லாமே லவ்லியோட பிராண்டு தான் இது எல்லாமே. ஸோ லவ்லி பிராண்டுன்னு இல்லை, நம்ம நார்மலாக எல்லாமே எல்லா இதுலேயுமே வச்சுருக்கோம். லோ ரேஞ்சில் கேட்டால் லோ ரேஞ்சிலே நம்ம கொடுத்துருவோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை ரேஞ்சாக இருக்கும், முந்நூறு முந்நூற்றி ஐம்பது நானூறு அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்கோம் இந்த ஐட்டம்லாம். ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஓப்பனு. இப்போ ஃபுல் ஓப்பனே எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. தனியாக டிசைன் மாதிரி செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளவரு, அது மட்டும் இல்லாமல் மாங்காய் டிசைனு, ஃப்ளவர் வச்சு பொடி பூலாம் வச்சு செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல் ஓப்பன் தான். ஆக்சுவலி ஹாஸ்பிட்டல் மாடல் இது. இதாக இருக்குல்ல, இந்த மாதிரி உங்களுக்கு பட்டன் வச்சு வந்துடும்.
ஸோ இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வரைக்கும் வந்துடும், கடைசி வரைக்கும் வந்துடும்.
கடைசி வரைக்கும் இருக்குது.
இந்த இருக்குல்ல
ம் கீழே வரைக்கும் உங்களுக்கு full open.
கீழே வரைக்கும் கீழே வரைக்கும் ஃபுல்லாக ஓப்பன் வந்துடும். அதான் இது ஃபுல் ஓப்பன் நைட்டின்னு நம்ம சொல்கிறோம், button type.
Okay, button type.
So collections எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே காமிச்சிருக்கோம். இன்னும் கலெக்ஷன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கே டெக்ஸ்டைலுக்கு உடனே வாங்க, கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி தான் நான் சொல்கிறது, மறுபடியும் நீங்கள் ஒரு பீஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் நம்ம Km textile இல். சப்போஸ் நீங்கள் வெளியூர், ஆனால் நம்ம கடையை வந்து விசிட் பண்ண முடியல, ஆனால் எனக்கு ஆசையாக இருக்குது வாங்கி எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நீங்கள் நிறையா எடுக்கணும்லாம் கிடையாது, வெறும் ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் போதும். குறைஞ்சது ஒரு ரெண்டு நைட்டி மூணு நைட்டி இந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட வீடியோவில் வந்து கீழே நம்மளோட நம்பர் கொடுப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் போதும், நம்ம கொரியர் ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.